Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து எனக்கு இன்னைக்கு டாக்டருக்கு வந்து சுளுக்கு எடுத்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கு மகா இருந்துட்டு, ஏய் என்ன என் புள்ளியோடைய கழுத்தில் சுளுக்கு எடுத்து விடுற, அதை எடுத்து விடுற, என்ன அப்படியே என் புள்ளியோடைய மனசை மாற்றலாம் நினச்சி என்னடி வசியம் பண்ண, என் புள்ளி இப்படி மாற்றி வச்சிருக்கன்றாங்க. அத்தை நான் என்ன பண்ணேன்றாங்க. என்ன பண்ணி நீ எல்லா விஷயத்தையும் தாண்டி பண்ணிட்டு இருக்க, பண்ணிட்டு ஒன்றும் தெரியாது அப்பாவி புள்ளியாட்டமே முழிச்சிட்டு இருக்கான்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லை இல்லை, இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கானுவாங்க. இல்லை நான் சொல்றது கேளுங்க அத்தன்றாங்க. அப்பா அன்னபூரணி இருந்துட்டு, மகா என்ன தேவையில்லாத எப்போ பார்த்தாலும் சிந்துக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கன்றாங்க. அக்கா அவ பண்றதா கொஞ்சம் கூட சரியில்லை, சிவா பக்கத்துல எதுக்கு நெருங்கி போயிட்டு இருக்கான்றாங்க. பிடிக்காத ஒரு கல்யாணம் பண்ணிக்கினா என் புள்ளிய வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரி கொடுமைப்படுத்திட்டு இருக்கான்றாங்க. யாரும் கொடுமைப்படுத்தல சரியா, சிவா வந்து கஷ்டப்படுறேன்னு சொன்னா நான் இல்லை இல்லை அவன் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கான், சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கான், நீ தான் தேவையில்லாத அவங்களுடைய சந்தோஷத்துல குறுக்க வந்துட்டு இருக்கன்றாங்க. உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு அவங்களுடைய லைஃப்ல இப்படி தலையிட்டுட்டு ஏன் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கன்றாங்க. நீ அவங்களை சந்தோஷமா வாழவே விட மாட்டியா அக்கான்றாங்க. போத நிப்பாட்டு மகா, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும், அவங்களோட சந்தோஷத்துக்கு நீ தடையா இருந்தேன்னு வச்சையா கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்றாங்க. பெத்த புள்ளியும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நானே அதை விட்டுட்டு பிரிக்கணும்னு நினைக்கிறேன், அதை விட மோசம் வேற எதுவும் இல்லை. சிந்து இந்த மகா பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத, அவ அப்படிதான் பேசுவா, நீ சிவா கூட சந்தோஷமா இரு, அவனுக்கு தேவையான விஷயங்களை செய். சரிங்க அத்தன்னு சிந்து சிரிச்சுட்டே போறாங்க. மகா கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.